சனிப்பெயர்ச்சி 2021ஆம் ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இதனால் உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது சனியின் அருளால் உங்கள் அதிர்ஷ்டம் பலனடைக்கும், குடும்ப மகிழ்ச்சி அடையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதேனும் தகராறு இருந்தால் இந்த நேரத்தில் அவற்றிலிருந்து உங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கும். இளைய உடன்பிறப்புகளால் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருங்க மற்றும் சில காரணங்களால் குடும்பத்தில் இருக்கும் விலகிச் செல்ல வேண்டியிருக்கும். இதற்கு பிறகு சனி பகவான் திருவோண நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது திடீரென்று செல்வத்தை அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். எந்த ஒரு தந்தை வழி சொத்தும் பெறப்படும். அதனால் தந்தையின் உடல்நிலை பலவீனமாக இருக்கும். இந்த நேரத்தில் எந்த ஒரு பணியையும் உங்கள் கையில் எடுப்பதற்கு மூலம் நீங்கள் கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் அதில் சில குறுக்கீடுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. இது திருமண வாழ்க்கையில் பதற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஒட்டுமொத்தமாக செல்வாக்கின் காரணமாக ஆண்டின் தொடக்கத்தில் அதிர்ஷ்டம் கொடுப்பார். இது ஒவ்வொரு பணியிலும் வெற்றி பெற உங்களுக்கு உதவும். இருப்பினும் மன அழுத்தம் படிப்படியாக அதிகரிக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை அன்று ஏழைகளுக்கு வயிறு நிறைய உணவளிக்க வேண்டும். சுகாதார ஆலோசனை, உடல்நலம் தொடர்பாக எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஜோதிட தீர்வு கிடைக்கும்.